பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தினால் உங்களை வாழ்த்துகிறேன். சங்கீதம் எண்பத்தி நாலாவது அதிகாரம் வசனம் ஐந்து ஆறு. உம்மிலே பெலன் கொள்ளுகிற மனுஷனும் தங்கள் இருதயங்களில் செவ்வையான வழிகளை கொண்டிருக்கிறவர்களும் பாக்கியவான்கள். அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து அதை நீரூற்றாக்கி கொள்ளுகிறார்கள். மழையும் குளங்களை நிரப்பும். இன்றைக்கு நாம் அநேக சேலஞ்சஸ் மத்தியில், நம்மளை எதிர்த்து வருகிற அநேக சவால்கள் மத்தியில் தான் நம்ம ஜெயம் எடுக்க முடியும். ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறாங்க, எத்தனையோ தடைகளை எத்தனையோ போராட்டங்களை கடந்து தான் பரிசை பெற்றுக் கொள்ளுகிறாங்க. இன்னைக்கு நாமும் தேவன் நமக்கு ஒவ்வொருவருக்கும் வைத்திருக்கிற அந்த பந்தய பொருளை அடையும்படியாய் தடைகள் சோர்வுகள் வரும். ஆனால் நீங்கள் சோர்ந்து போகக்கூடாது, கலங்கி போகக்கூடாது. அழுகையின் பள்ளத்தாக்கில் நடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, மிகுந்த கஷ்டத்தின் மத்தியில கடந்து போய் கொண்டிருக்கிறீங்களோ, ஏன் ஆண்டவரே எனக்கு இந்த சூழ்நிலை, ஏன் ஆண்டவரே எப்படி இருக்குது கேட்டுக்கொண்டிருக்கிறீங்களோ, ஒரு காரியத்தை நீங்க செய்யணும். அவருல பலன் கொள்ளும்படியாய் உங்களை பயிற்றுவித்துக் கொள்ளுங்க. Sometimes we have to be intentional to get strengthened in the Lord. ஆண்டவருக்குள் பலப்படும்படியாய் நம்மளை நாமளே உருவாக்கி கொள்ளணும். உண்மையிலே பலன் கொள்ளுகிற மனுஷங்க. இன்னைக்கு சில வேளைகளை சங்கடங்கள் சோர்வுகள் நம்மை மேற்கொள்ள அனுமதிச்சிட்டீங்க, நம்மளை அப்படியே அதை ஆக்கிரமித்துக் கொள்ளும். பண்ணக்கூடாது. இன்னைக்கு எந்த விதமான சங்கடம் கஷ்டத்தின் மத்தியில் இருந்தாலும் ஒரே விஷயம் சொல்லுங்க, ஏசப்பா உங்களை ஸ்தோத்தரிக்கிறேன், என்னை மகனாக மகளாக தெரிந்து கொண்டீங்களே ஸ்தோத்திரோ, என்னை வழி நடத்தி வர்றீங்களே ஸ்தோத்திரோ, இது நாள் வரைக்கும் நடத்துனீங்களே ஸ்தோத்திரோ, ஆண்டவரே இனிமேலும் நீ அற்புதமா நடத்த போறீங்க ஸ்தோத்திரோ, எனக்காக வழிகளை கர்த்தர் வைத்திருக்கிறீங்க ஸ்தோத்திரோ, என்னை பலப்படுத்துறீங்க ஸ்தோத்திரோ. இது நீங்க சொல்ல சொல்லவே ஆவியானவர் உங்களை ஜெபத்துல பலப்படுத்துவார். நீங்கள் ஜெபத்துல பலப்பட பலப்பட அந்த அபிஷேக ஆவியானவர் உங்களை ஆட்கொள்ளுவார். உங்களுக்குள்ள அந்த அபிஷேகத்தின் வல்லமை பெருக பெருக தேவ பலன் உங்கள் அதிகரிக்கும். நமக்குள்ள தேவ பலன் அதிகரிக்கிற பொழுதுதான் அழுகையின் பள்ளத்தாக்கை உருவ நடந்து கொள்ளும்படியா தேவன் கிருபை கொடுப்பார். தேவனை துதிக்கணும், தேவனை உயர்த்தணும். தயவு செய்து எதிர்த்து வருகிற சவால்கள் சூழ்நிலைகளை பார்த்து நீங்க கலங்கி போகாதீங்க. மனிதனுடைய வார்த்தையை பார்த்து கலங்கி போகாதீங்க. ஆண்டவரே உம்மை துதிக்கிறேன் துதிக்கிறேன்னு அவருக்குள் பலன் கொள்ளுங்க. அநேக நேரம் நம்முடைய போக்கஸை டைவர்ட் பண்ணும்படியா சத்துரு அநேக காரியங்களை கொண்டு வருவான். அதற்குள் நம்ம கடந்து போயிட்டா தேவனுக்குள் பலனடையாம போயிருவோம். இன்றைக்கு முக்கியமான காரியம், உம்மிலே பலன் கொள்ளுகிற மனுஷன் பாக்கியவான். நான் ஆண்டவருக்குள் பலனடைய போறேன், அந்த தேவ பலன்ல பெருக போறேன், அந்த தேவ பலன் என்னில் பெருகும்படியா ஆண்டவரை ஸ்தோத்தரிக்க போறேன், அவருடைய வசனத்தை உட்கொள்ள போறேன், என் ஆண்டவர் என்னை பலப்படுத்துவார். இது நீங்க சொல்லி, இது நீங்க இன்டென்ஷனலா பிராக்டிஸ் பண்ண பிராக்டிஸ் பண்ண ஆவியானவர் நீங்க என்ன அழுகையின் பள்ளத்தாக்கில் இருக்கிறீங்களோ அதை உருவ நடந்து நீரூற்றாய் மாற்றிக்கொள்ளுகிற அனுபவத்துக்குள்ள என் ஆவியானவர் உங்களை கொண்டு போவார். அவர் கரத்துல கொடுத்துருங்க. அவர் நடத்துகிற வித வித்தியாசமா இருக்கும். இந்த rehoboth ஊழியத்துல என் ஆண்டவர் மகிமையான காரியங்களை செய்து வருகிறார். அதே அபிஷேகம், அதே விடுதலை, அதே நன்மை உங்கள் மேல கடந்து வரும்படியா ஜெபிக்கிற. நீங்க என்ன அழுகையின் பள்ளத்தாக்களை கடந்து போனாலோ அவர்ல பலன் கொண்டு, தேவன்ல பலன் கொண்டு அதை உருவ நடந்து நீரூற்ற மாற்றிக்கொள்ளுகிற அந்த கிருபை ஆண்டவர் உங்களுக்கு கொடுப்பார். இப்பவே இப்பவே ஆண்டவர்கிட்ட ஜெபிங்க. ஆண்டவரே, நான் உங்கள பலன் கொள்ளணும், உங்களுக்கு இருக்கிற சோகம் மறையோ. இந்த செய்தியை நீங்க திரும்ப திரும்ப கேட்க கேட்க உங்களுக்கு இருக்கிற இந்த பாரம் மறையோ. பரிசுத்த ஆவியானவர் உங்களை பலப்படுத்துவார். உங்களுக்குள்ள ஒரு புது பலன் உண்டாகும். அது உண்டாகிற பொழுது அதை அப்படியே பெருக்கத்தின் மத்தியில ஆண்டவரை துதித்து அபிஷேகத்தில் நிறைந்து அந்த பெருக்கத்துல வளர்ந்து கொள்ளுங்க. நீங்க நினையாத நாட்களுக்குள்ளாய் அதிசயமான காலங்களுக்குள்ள ஆண்டவர் உங்களை நடத்தி கொண்டு போயிருவாருங்க. அற்புதங்கள் உங்களுக்காய் காத்திருக்கிறது. அதிசயமான பாதையில என் ஆண்டவர் உங்களை நடத்துவார். சந்தோஷமா மகிழ்ந்து களி கூறு சொல்லுங்க. நான் ஆண்டவருக்குள்ள பலனடைந்து கொண்டிருக்கிற ஆண்டவனை பலப்படுத்த ஆரம்பித்தார். அந்த பலன் உங்களை தொட ஆரம்பித்து விட்டது. உங்களை விட்டு கொடுங்க. ஆவியானவர் பெரிய காரியங்கள் செய்யட்டும். பெரிய எல்லைகளை காண்பீங்க. கர்த்தர் உங்களை மகிழ்ச்சியாய் சந்தோஷத்தினால் நிரப்புவார். God bless you.